கவியரசு கண்ணதாசன் முதலில் நாத்திகவாதியாக இருந்தார் பிறகு ஆன்மீகத்திற்கு மாறி புகழ்பெற்ற அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதினார் இதை பிடிக்காத சில நாத்திகவாதிகள் கண்ணதாசனிடம் சென்று கடவுள் இருக்கிறானா இருந்தால் எங்களுக்கு காட்ட முடியுமா என கிண்டலாக கேட்டனர் உடனடியாக அதற்கு கண்ணதாசன் காட்டாற்று வெல்லம் என கவிதை வடிவில் பதிலடி கொடுத்தார் அவர்களுக்கு கவியரசு கண்ணதாசன் கொடுத்த கடவுளை நின்றிருப்பான் ஒருவன் அவனை தொடர்ந்து அவன் தான் இறைவன் ஒன்பது ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்று விட்டான் ஒருவன் அவன் தடம் தெரிந்தால் அவன் தான் இறைவன் தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன் அவனை தெரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன் ஒருவன் அவனை இறைவன் முதலினுக்கு மேலிருப்பான் முடிவினுக்கு கீழ் இருப்பான் உதவிக்கு ஓடி வரும் ஒருவன் அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன் வானவெளி பட்டணத்தில் வட்டமதி சக்கரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன் அவனை நாடிவிட்டால் அவன்தான் இறைவன் வெள்ளருவிக்குள்ளிருந்து மேலிருந்து கீழ் விழுந்து உள்ளுயிரை சுத்தம் செய்வான் ஒருவன் அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன் கற்றவர்க்கு கண் கொடுப்பான் அற்றவருக்கு கை கொடுப்பான் பெற்றவரை பெற்றெடுத்த ஒருவன் அவனை பின்தொடர்ந்தால் அவன் தான் இறைவன் அஞ்சு மலர் காட்டுக்குள்ளே ஆசை மலர் பூத்திருந்தால் நெஞ்சமலர் நீக்கிவிடும் ஒருவன் அவனை நினைத்து கொண்டால் அவன்தான் இறைவன் கல்லிருக்கும் தேரை கண்டு கண்டு கருவில் இருக்கும் பிள்ளை உள்ளிருந்து ஊட்டி வைப்பான் ஒருவன் அதை உண்டு கவனே இறைவன் பஞ்சுப்படும் பாடுபடும் நெஞ்சுப்படும் பாடறிந்து அஞ்சு தலை தீர்த்து வைப்பான் ஒருவன் அவன்தான் ஆறுதலை தந்தருளும் இறைவன் நெருப்பினில் சூடு வைத்தான் நீரினில் குளிர்ச்சி வைத்தான் கருப்பிலும் வெண்மை வைத்தான் ஒருவன் உள்ளம் கனிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் கோழிக்குள் முட்டை வைத்து முட்டைக்குள் கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன் அந்த ஏழையின் பெயர் உலகில் இறைவன் உள்ளத்தின் உள் விளங்கி உள்ளுக்குள்ளே அடங்கி உண்டென்று காட்டிவிட்டான் ஒருவன் ஓர் உருவமில்லா அவன்தான் இறைவன் சின்னஞ்சிறு சக்கரத்தில் ஜீவன்களை சுற்றவைத்து தன்னை மறந்தே இருக்கும் ஒருவன் அவனை தழுவிக் கொண்டால் அவன்தான் இறைவன் தான் பெரிய என்று நிமிர்ந்து வாழ்பவர்க்கும் நாள் குறித்து கூட்டிச் செல்லும் ஒருவன் அவன்தான் நாடகத்தை ஆட வைத்த இறைவன் இவ்வாறாக கண்ணதாசன் சொன்ன பதிலடியே கேட்ட அவர்கள் வாயடைத்துப் போனார்கள் நாளை கண்ணதாசனின் வேறொரு பதிவை நாம் பார்க்கலாம்